என்னுடைய கணவனுக்கு ஒரு நல்ல பதில் தெரியணும்ப்பா. என்னுடைய கணவனுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லணும், அப்படி தானே? சரி, போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. அடுத்தது போல் கருப்பசாமி வந்து உனக்கு நல்ல முடிவாக எடுத்து உனக்கு மேலுக்கு மேலே உனக்கு பிரச்சனை இல்லாமல் இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு அவனுக்கு கொடுக்குற டைம், சரியா? கடைசி முதலும் என் மகனுக்கு நல்ல தகப்பனாக வந்து சேர்ற மாதிரி உனக்கு நல்லபடியாக அவனை திருத்தி முழுசாக குணப்படுத்தி கொண்டு வந்து கொடுத்தா அதுக்கப்புறம் திரும்பி யாரையும் திரும்பி பார்க்காத அளவு கருப்பன் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே மாதிரி அமைச்சு கொடுத்துறேன். வர்ற ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே அது முழுசாக திருத்திடலாம், சரியா? நீயே போ அப்படின்னு சொன்னாலும் வெளியில் போகிறதுக்கு இல்லாமல் உனக்கு நான் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். அந்த பக்கம் சைடில் என்ன பிரச்சனை வந்தாலும் உனக்கு கவலை இல்லை. உன் மா கணவனுக்கு வந்து ஒரு கேஸ் பிரச்சனை நடக்குது அப்படின்னா நீ போய் காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுப்பியா? நீ முயற்சி என்ன கேட்காம போய் எடுக்கக்கூடாது, சரியா? அவன் ஒரு சிக்கலை சிக்கி அவனாக வேண்டான்னு சொல்லி வெளியில் நான் போனது தப்பு தான் அப்படின்னு அவனாக வெளியில் வர வச்சா மட்டும்தான் திருந்தி வெளியில் வருவான். அதுக்கு முன்னாடி ஈஸியாக வந்தாலும் அவன் சொன்னபடி கேட்க மாட்டான், கேட்க மாட்டான்ல. அதனால் நீ பார்த்து சடைஞ்சு போயிட்ட. அதனால் ஒரு முடிவு பண்ணிடுவோம், இருந்து பார்த்துட்டு போயிரு. நீ எதிர்பார்த்த மாதிரி ஆடி அமாவாசைக்குள்ளே முழுசாக உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துறேன், சரியா? இருந்து பார்த்துட்டு போயிரு. உனக்கு நல்லபடியாக வேலை அமைக்கணும். அதே மாதிரி கொடுத்த பணம் வரணும், அப்படி தானே? வீடு ஆல்ட்ரு வேலை பண்ணலாமா அப்படின்னா இன்னொரு எட்டு மாதத்துக்கு வேணாம், சரியா? வேலைக்கு உண்டான ஏற்பாடு இன்னும் ஒரு அறுபது நாள் பொறுத்துக்க. அறுபது நாளுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு உனக்கு தகுந்த அளவுக்கு வேலையை போட்டு அமைச்சு கொடுத்துறேன். நீ ஒரு வேலை பார்த்துட்ருக்கியா? எதிர்பார்த்துட்ருக்கியா இல்லையா? அந்த எதிர்பார்க்குற வேலையை உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன், சரியா? உனக்கு பணத்தையும் உனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு முப்பது நாள் அந்த பணத்துக்கு மட்டும் ஒரு முடிவு பண்ணுவோம். முப்பது நாள் கழித்து அதுக்கப்புறம் டைம் கொடுக்குறேன். அந்த டைமுக்குள்ளே உனக்கு பணத்தை வாங்கி கொடுத்துட்றேன். வேலை ஒரு அறுபது நாளில் வேலை நீ நினைக்கிற மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதை பற்றி கவலையே பட வேணாம். கருப்பன் கூடவே வருவோம், இருந்து பாட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடியும் erode வச்சு மஞ்சள் வியாபாரம் பண்ணுறது யாருப்பா? மஞ்சள் உனக்கு வேலைக்கிட மகனே, பாங்க வச்சுக்க.
அது வீட்டில்.
அறுபது நாள் உனக்கு வேலைக்கு முடிவு பண்ணிட்டேன். அதனால் மஞ்சள் என்ன வேலை செய்கிறோம்? மஞ்சள் குடோன்னு வச்சுருக்கோம். அதுக்கு ஆன முன்னேற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் கடனில் வந்து மாட்டியிருக்கோம். அந்த கடன்லேருந்து உனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்து உனக்கு மறுபடியும் ஆர்டரும் பிடிச்சி கொடுத்து வேலைக்கு ஆளுகளையும் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரம், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் வேலைக்குன்னு போய் பார்த்தோம் அப்படின்னா ஆர்டர் எதுவுமே இல்லை, அப்படி தானே? அதனால் இப்போ மூடி வச்சுருக்கோம். அதனால் உனக்கு உள்ள வேலையும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதை விட எந்த குழப்பம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை இன்னையிலேருந்து உனக்கு பண்ணி தந்துடுறேன். இன்னும் ஒரு எட்டு நாள் பொறுத்துக்க. எட்டு நாள்லேருந்து படிப்படியாக உனக்கு ஆர்டரை பிடிச்சி கொடுத்துட்றேன். சரியா? நீ வந்து என்ன பண்ணுற அப்படின்னா, சரி சரிப்பா நான் கனி கொடுத்து விட்றேன். கனி கொடுத்துட்டு நீ இங்கேருந்து என்னோடய இடத்துலேருந்து போகும்போது ஒரு பதினெட்டு டைம் சரியா சுற்றிட்டு போய் அதுக்கப்புறம் போய் உட்காரணும். நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி எண்ணி ஒரு வாரத்துக்குள்ளே உனக்கு வேலைக்கு உண்டான முயற்சி பண்ணிடுறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. முதல்ல ஒரு சின்னதாக ஒரு ஆர்டருக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுறேன். அதனால் நீ வர்ற. சரி, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆர்டர் வர்றதுக்கு உண்டான ஏற்பாடு வெள்ளிக்கிழமைக்குள்ளே பண்ணி கொடுத்துறேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போயிடும். சரியா? அதே மாதிரி மகனுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தான்.
சரி. எனக்கு அடிக்கடி அடிக்கடி உடம்பு சரியில்லாத போகுதுங்க சாமி.
இப்போ தொழிலுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். யாருக்கு?
எனக்கு தான்.
இந்த அப்போ தர முடியும். இதை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து எல்லாம் சரியாக போயிடும். இதை கொண்டு மகனுக்கு கொடுத்துரு. ஆனால் இருந்தாலும் மகனுக்கு உத்தரவு அடுத்த வாரம் தான் வந்து பார்த்துட்டு போயிரு. கருப்பசாமி மறுபடி நம்பி ஒரு வெறிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா உடல்நிலையில் வந்து சரியில்லை. உடல்நிலையில் சரியில்லாமல் அப்பப்போ போயிட்டே இருக்குது. அதானே தங்கி படிக்கிற பக்கமும் பிரச்சனை. அதனால் நிம்மதியாக அங்கே படிக்க முடியல. அதனால் நான் கருப்பசாமி அங்கே உடல்நிலை சரியில்லாத இருக்கிறத இன்னையிலேருந்து சரி பண்ணிடலாம். கிட்ட வந்து உட்கார். இன்னும் ஒரு முப்பது நாளைக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அதிக தொந்தரவு இன்னையிலேருந்து பண்ணாது. ஒரு முப்பது நாளில் முழுசாக கருப்பசாமி குணப்படுத்தி கொடுத்துட்றேன். இடையில அடுத்து எப்போ வந்து பார்ப்பேன்னா
எக்ஸாம் எழுதிருக்கீங்க நீங்கள்.
அதுக்கு எக்ஸாம் வரைக்கும் அந்த பிரச்சனையெல்லாம் பண்ணி கொடுத்துட்றேன். எக்ஸாம் முடிச்சுட்டு என்னை வந்து பாரு. சரியா? ஒரு மூணு டைம் இந்த மாதிரி வந்து கனி வாங்கி குடிக்கணும்.
சரி.
குடிச்சின்னா உடம்புல இருக்கிற பிரச்சனை முழுசாக உனக்கு குணப்படுத்திடுறேன்.
இந்தாம்மா குடிப்போம்.
இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது. அதனால் மறுபடியும் இதுக்கும் வர்றதுனால உனக்கு பயமாக இருக்குது. அதானே? எங்கே எல்லாத்துக்கும் உடல்நிலையில் சரியில்லாமல் போயிடுமோ? அதனால் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி இதோட பிடிச்சி நிப்பாட்டியாச்சு. அதனால் நீ பயப்படவே வேணாம். நான் கருப்பன் கூடவே இருக்கேன். இதை கொண்டு நீ வேலைக்கு இந்த ஸ்கூலுக்கு போகிற பக்கம் அதை பாங்காக வச்சுக்க. இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கூடவே வந்துடுறேன். இன்னையிலேருந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்றேன். போ. இன்னும் ஒரு முப்பது நாளைக்கு ஒரு மூணு டைம் என்னை வந்து பார்க்கணும். இருந்தாலும் எக்ஸாம் முடிய வரைக்கும் இப்போ கொடுத்துட்டு போயிருக்கேன். முடிச்சுட்டு என்னை வந்து பார்.
வீடு கட்டணும்.
அப்படியாப்பா? சரி. ஓடி போய் பார்த்தேன், அது என் கண்ணுக்கே தென்படலை. அதனால் இப்போ வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு விட்டுரு. அதுக்குள்ளே எல்லாம் பிரித்து ஒன்று தலை சேர்த்தணும். பிரித்து தலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணிடலாம். வீடு நீ வந்து வீட்டில் விசேஷம் பண்ணுறதுக்குள்ளே உனக்கு சொந்த வீட்டில் நீ உட்கார வச்சிடறேன். ஆனால் ஒரு வருஷத்துக்கு இப்போ வேணாம். சரியா? அதனால் முதல்ல உடல்நிலையை சரி பண்ணுவோம்.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு எனக்கு ஜாப்புலேயும் நல்லபடியாக பதவி வேணும், வாழ்க்கையிலையும் ஏமாந்துட்டு எல்லா இடத்துலையுமே ஏமாந்துட்டேன்ப்பா. என்னடாமானே அப்படித்தானே?
ஆமாம் ஐயா.
உன்னை வந்து வேறு மாதிரி சொல்கிறாளே உன் மனைவி, என்ன சொல்கிறா?
என்ன மாதிரி? அவள் பொய் சொல்கிறா சொன்னான்.
என்ன சொல்கிறா?
இவன் வந்து அடிக்கிறான், குடிக்கிறான்,
வேற என்ன சொல்கிறா?
ஏதோ சொல்கிறான்.
இல்லை வேற ஒன்று ஒன்று பேச்சு வந்துட்டுருக்கேன், நீயே சொல்லு, நான் சொல்லிட்டா நீ சொல்கிறேன்னு பார்ப்போம்.
என்ன மாதிரி? இப்படி தான் சொல்கிறேன். என் ஜாபை பற்றி பேசுகிறா.
குடிகாரன் கூட கூட இருந்துடலாம்,
ம் ம்
நானே என் கணவன் கூட இருக்க முடியாது அப்படிங்கிறா.
ஓகே.
ஏன் அப்படி சொல்கிறா?
தெரியல எனக்கு. நான் ஒன்றும் தப்பாக ஒன்றும் பண்ணல.
நான் நீ தப்பு பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட நான் இப்போ சொன்னேனா?
சொல்லலை சொல்லலை.
நீ சொல்லலை. ஆனால் உன்னை நடந்துக்கிற நடைமுறைகள் வந்து சரியில்லை அப்படின்னு வெளியில் பேச்சு போதிடமானே.
ம் தெரியலையா, என்ன நடக்குன்னு தெரியல.
அதனால் கருப்பசாமி முதல்ல வாழ்க்கையில் எந்த வித குழப்பம் இல்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன், சரியா?
சரி
அதே போல் நீ எதிர்பார்த்த மாதிரி தொழிலையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு அதையும் காப்பாற்றி கொடுத்துறேன். ஆக மொத்தம் இன்னும் ஒரு அஞ்சு மாத காலத்துக்கு வந்து நீ பொறுமையாக எனக்கு கனிமலை மட்டும் கொண்டு வந்து கொடு, உன்னோட பாரத்தை நான் ஏற்றுக்கிறேன். அஞ்சு மாதத்துக்குள்ளே நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக தொழிலும் படிப்படியாக உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே போல் நீ எதிர்பார்த்த மாதிரி தொழிலையும் நல்லபடியாக முன்னேற்றி கொடுத்துட்றேன். அதே மாதிரி வாழ்க்கையிலையும் யார் வேண்டானாலோ அவளே நல்லபடியாக நான் என் கணவனோட நல்லபடியாக சேர்ந்து வாழ்ந்து நல்ல முறையாக பேருக்கு சொல்கிற அளவுக்கு கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்றேன், சரியா? ஆக மொத்தம் பேச்சு கொஞ்சம் சரியில்லாமல் போகுது, இருந்தாலும் எல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போ, சரியா? உனக்கு உள்ளது நான் கருப்பசாமி இன்னையிலேருந்தே பிரச்சனையை தீர்த்து கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பை வாழ வைக்க முடியுமா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்து முடியறதுக்குள்ளே உனக்கு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு உனக்கு ஒரு பலனையும் கருப்பன் கொடுத்துறேன், சரியா?
சரி
அதனால் அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்க்கணும்.
சரி
தவறாமல் என்ன வந்து பார்ப்பியா? தவறாமல் பார்த்த அப்படின்னா நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக உன்னை வாழ வச்சு கொடுத்து உனக்கும் நீ பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு மதிக்க வச்சு கொடுத்துறேன், சரியா? யார் யார் வேண்டாம்னாலும் சொன்னாலும் சரி உன்னை நான் காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல் இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் வச்சிடணும். எனக்கும் பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துரு அப்படின்னு அதை யாரும் கைப்படாமல் வச்சிரு. இது முடிஞ்சால் எல்லோரும் உள்ள ஜூஸ் போட்டு குடிக்கணும்.
சரி.
குடிக்க வைக்க முடியுமா?
என் பொண்டாட்டி நான் பார்க்குறதே இல்லை.
நான் சொல்கிறது இப்போ இருக்கிறவங்க, நான் உன் மனைவி நீயும் குடின்னு சொல்லவே இல்லை, நான் அதைத்தான் சொன்னேன்.
எங்கள் அப்பா அம்மா
இப்போ இருக்கிற ஆளுங்க வந்து எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும், சரியா?
சரி
நான் உன் மனைவி டாப்பிக்கே இழுக்கல.
சரி
ஆக மொத்தம் தேடி வந்து உன்னோட சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அதே மாதிரி தொழிலையும் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு கனிமாலை மட்டும் கொண்டாந்து கொடு.
சரி
அதுக்குள்ளே போய் நான் வழக்காடி பார்த்துட்டு வந்து உனக்கு நல்ல முடிவாக எடுத்துகிட்டு வந்து உனக்கு நான் சொல்லிடுறேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு.
சரி.
கருப்பசாமி மறுபடியும் போயம்பாளையம் போயிடுச்சு.
சரிப்பா, எல்லாரும் போய் மறுபடியும் காலில் விழு. சரி, இப்போ இடம் வாங்கி விற்கிறான், இடம் வாங்கி விற்றுட்ருக்கான் அப்படின்றமானே. அதனால் ஆன முன்னேற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் அதுவும் நல்லபடியாக வியாபாரம் பண்ணி கொடுத்து எனக்கு நல்லபடியாக கடனையும் கட்டி கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு எனக்கு வேணும். அதனால் இப்போதைக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கலான்னு பார்க்குறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு மறுபடியும். இல்லை என் படியிலேருந்து கனி எடுத்துகிட்டு வர சொல்லு. அதனால் கருப்பசாமி சரிப்பா, உன்னோட எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக இன்னும் ஒரு பதிமூணு நாள் இருக்குது மிச்சம். பதிமூணு நாளைக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்கும். அந்த பதிமூணு நாள் முடிஞ்சதையும் நீ எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பசாமி நல்லபடியாக போகிற பக்கம் வர்ற பக்கம் நல்லபடியாக வியாபாரத்தையும் உனக்கு நல்லபடியாக உனக்கு முடித்து கொடுத்துறேன். அதில் எந்த வித குழப்பம் இல்லை. பண வருமானம் அப்படிங்கிறது இன்னும் பதிமூணு நாள் பொறுத்துக்க. நீ நினச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படியேற்றி கொடுத்து உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன். உனக்கு நல்லபடியாக படிக்க வைக்கிறதுக்கு உண்டான பணமும் கட்ட முடியல. அதனால் பணம் கட்ட முடியறதுக்கு இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்க. ஒரு வாரத்துக்கு மேலே பணத்துக்கு உண்டான ஏற்பாடு நான் கருப்பசாமி தேடி அமைச்சு கொடுத்துட்றேன். அதில் எந்த வித குழப்பம் இல்லை. இதை மட்டும் யாரும் கைப்படாமல் வச்சுக்க, சரியா? இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். நீ நினச்சது போலயே நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும், சரியா?
பாப்பா அடிக்கொருக்கா தலை சுற்றுதுன்னு சொன்னது.
இந்தப்பா கனி கொடுத்துருக்கேன் பார். நீ பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. உங்ககிட்ட கொடுத்ததை என்ன பண்ணுவேன்? எல்லோரும் சாப்பிடணும், எல்லோரும் ஜூஸ் போட்டு குடிச்சிடணும். இன்னையிலேருந்து குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். ஒரு பதிமூணு நாள் மட்டும் போரு, அதுக்குள்ளே உனக்கு படிப்படியாக மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் சிவகங்கை வச்சுப்பா. சிவகங்கை என்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என் மனைவி பேசாமல் இருக்கிறா அப்படின்னப்ப பேசுகிறாடா இல்லையடமானே? பேசுகிறான். ஆனால் வர்றேன்னு மட்டும் இப்போ சொல்ல மாட்டேறான். அதானே போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் நீ எதிர்பார்த்தது போல் பேச வைக்கிறது, நீ என்னோடய பதினெட்டாம் படி போயிட்டு வர்றதுக்குள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி ரெடியாக வச்சுருக்கேன், சரியா? பதினெட்டாம் படி நீ போயிட்டு வந்து அதே போல் நான் கருப்பசாமி நான் கொடுக்குற பொருளை கொண்டுட்டு போய் நான் கொடுக்குற கனியை கொண்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. எப்படி போனாலும் அதே போல் திரும்பி வந்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துட்றேன். எனக்கு வர்ற அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்க்கணும், சரியா? பார்த்துட்டு போ. அதே மாதிரி போயிட்டு வந்து அடுத்த ஒரு முப்பது நாள் கூட அவள் தானாக வந்துடுவா. இப்போ டைம் முடிஞ்சது, இப்போ ரெண்டு மாதம், இன்னும் ஒரு முப்பது நாள் இருக்குது. முப்பது நாளில் உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு வீடு தேடி வரமா பண்ண போதுமா? அமைச்சு தருவான். அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட எதுவுமே பேச வேணாம். எப்போ போல நீயும் பேசு. ஒரு சின்ன பிரச்சனைனால போச்சு, அதனால் சின்ன பிரச்சனையும் நிப்பாட்டியாச்சு, அதானே? அதனால் தேடி வர்றதுக்கு உண்டான ஏற்பாடும் கருப்பை அமைச்சு கொடுத்துட்டேன். எனக்கு மாலை மட்டும் என்னை வந்து வாங்கிட்டு வந்து பாரு.